பொதுவாக வந்து பாருங்க, நம்மளோட சுய ஜாதகம் அப்படின்னு ஒன்று இருக்குங்க. உங்களோட சுய ஜாதகத்துல நீங்க கம்பேட்டபிலிட்டி பாருங்க, பொருத்தம் இருக்குன்னா கல்யாணம் பண்ணலாம். ஓகேங்களா? இன் ஜென்ரல் வந்து பாத்தீங்கன்னா மீனத்துக்கு துலாமும் சிம்மமும் பெருசா ஒத்து வராது. இப்போ உங்க பையன் வந்து துளாராசி பையனா இருந்தாலும் சரி, சிம்ம ராசி பையனா இருந்தாலும் சரி, மீனத்தை பொதுவாக கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா, எண்ண அலைகளும் இவங்களோட எண்ண அலைகளும் பெருசா ஒத்து போறது இல்லை அப்படின்னு சொல்லலாம்.
அப்படின்னா
ஆனா மீனராசி பெண்கள் வந்து பாருங்க, அவங்க ஒரு முடிவெடுத்து அதுல வந்து நம்மளுக்கு ஒத்து வர மாட்டாங்க, நம்ம குடும்பத்தை வந்து பிரிச்சுடுவாங்க அப்படின்னு எல்லாம் சில பேர் நினைக்கிறாங்க பாத்தீங்களா? அது எதுவுமே உண்மை கிடையாது. உண்மை என்ன அப்படின்னா, பொதுவா மீனராசி பொண்ணு வந்து அப்படியே லட்டாட்டம் கல்யாணம் பண்ணிக்கலாம். காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது குருனோட ராசி, மோட்ச ராசி, அயன சயன போஜன மோட்சக்காரக அந்த ராசியை சேர்ந்தது.
வந்து
அப்ப பொதுவா வந்து பாத்தீங்கன்னா அந்த சிம்பிளை பாருங்க, மீன் கொடுத்துருப்பாங்க. மீன் அப்படின்னாலே ஒரு அதிர்ஷ்டத்தின் அடையாளம். அதே மாதிரிதான் சொல்ற, மீன ராசி அப்படின்னாலே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பொருளுக்கு பஞ்சமில்லாத ராசி. மீன ராசி பொண்ணு ஃப்ரெண்டா இருந்தாலும் ஒரு பையன் ஃப்ரெண்டா இருந்தாலும் மீன ராசி இருந்தா விட்டுறக்கூடாது.
அப்படிம்பாங்க.
காரணம் என்னன்னா, அந்த பொண்ணு பயங்கர சப்போர்ட்டா இருக்கும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்ப நீங்க மீன ராசி பெண்கள், நீங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஃபுல் சப்போர்ட்டா இருப்பீங்க. உங்களால முடியுது முடியலனாலும் இன்னொருத்தவங்களை கேட்பீங்க, அந்த பிள்ளை இவ்வளவு கஷ்டத்துல இருக்கா, அவளுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டு நீங்க செய்வீங்க. ஸோ மீனத்துக்கிட்ட இயற்கையாவே நாலு பேருக்கு நல்லது செய்யணும், கஷ்டப்படுறவங்களுக்கு ஈகைத்தன்மை பண்ணணும் அப்படின்ற எண்ணம் உண்டு. Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, மீன ராசி பெண்கள். பொதுவா மீன ராசி பெண்களை ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. அதாவது மீனம் அவங்க ஒண்ணு முடிவு பண்ணிட்டா அந்த முடிவை அவங்க மாத்திக்கவே மாட்டாங்க. அப்ப அந்த மாதிரி மீன ராசி பெண்களை எங்க பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாமா அப்படின்னு கேட்கறது உண்டு. அதே மாதிரி சிம்ம ராசி ஒரு பையன்களை பெற்ற அம்மாக்கள் வந்து கேட்கறது உண்டு. சிம்மத்துக்கு மீனம் பொண்ணு பெருசா வந்து கட்டக்கூடாது, பொதுவாக ஒத்து வராது அப்படின்னு சொல்றாங்களேங்க, கட்டலாமா அப்படின்னு கேட்டா, பொதுவாக வந்து பாருங்க, நம்மளோட சுய ஜாதகம் அப்படின்னு ஒண்ணு இருக்குங்க. உங்களோட சுய ஜாதகத்துல நீங்க கம்பேட்டபிலிட்டி பாருங்க, பொருத்தம் இருக்குன்னா கல்யாணம் பண்ணலாம். ஓகேங்களா? இன் ஜென்ரல் வந்து பாத்தீங்கன்னா மீனத்துக்கு துலாமும் சிம்மமும் பெருசா ஒத்து வராது. இப்போ உங்க பையன் வந்து துளாராசி பையனா இருந்தாலும் சரி, சிம்ம ராசி பையனா இருந்தாலும் சரி, மீனத்தை பொதுவாக கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இவங்களோட எண்ண அலைகளும் இவங்களோட எண்ண அலைகளும் பெருசா ஒத்து போறது இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆனா மீனராசி பெண்கள் வந்து பாருங்க, அவங்க ஒரு முடிவெடுத்து அதுல வந்து நம்மளுக்கு ஒத்து வர மாட்டாங்க, நம்ம குடும்பத்தை வந்து பிரிச்சுடுவாங்க அப்படின்னு எல்லாம் சில பேர் நினைக்கிறாங்க பாத்தீங்களா? அது எதுவுமே உண்மை கிடையாது. உண்மை என்ன அப்படின்னா, பொதுவா மீனராசி பொண்ணு வந்து அப்படியே லட்டாட்டம் கல்யாணம் பண்ணிக்கலாம். காரணம் என்ன அப்படின்னா, மீன ராசியே என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு அதிர்ஷ்டமான ராசி அப்படிம்பாங்க. இது எப்படி ஜென்ரலா வந்து பாருங்க, ஒரு குடும்பத்துல ஒரு மீனராசி குழந்தை பிறக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நம்ம பொம்பளை பிள்ளைங்களை பத்தி தான் பேசுறோம். ஒரு குடும்பத்துல ஒரு மீனராசி பெண் பிள்ளை பிறக்குது அப்படின்னா அந்த க்ஷணத்துல இருந்து அந்த குடும்பத்துக்கு ஒரு அப்லிஃப்ட்மெண்ட் அப்படின்றது வரும். நீங்க என்ன கவனிச்சு பாருங்க. அதே மாதிரி ஒரு குடும்பத்துல மீனராசி ஆண் பிள்ளை பிறக்கிறான்னா அவங்க அப்பாவை விட அவர் பெரிய ஆளா வருவார். அவங்க அப்பா விட அவர் வந்து ஒரு ஃபேமஸா வருவார், ஏதோ ஒரு விதத்துல ஹையா வருவார். இது வந்து பாத்தீங்கன்னா உண்மை, இது எழுதப்படாத ஒரு விதி அப்படின்னு சொல்லலாம். அப்ப நீங்க மீனம்னா கல்யாணம் பண்ணலாமான்னு யோசிக்கவே வேண்டியதில்லை. மீனம் பொண்ணா லட்டாட்டம் கல்யாணம் பண்ணிக்கோங்க, தப்பே இல்லை. பொதுவாகவே மீன ராசியை ஒரு அதிர்ஷ்டமான ராசி அப்படின்றது தான் சொல்றது உண்டு. புரியுதுங்களா? சரி, இப்ப மீனத்தை பத்தி பேசலாம். மீனம் அப்படின்னாலே அதனோட சிம்பிளை வந்து பாருங்க, டியூவல் சிம்பிள், ரெண்டு மீன்கள் இருக்கும், ஒன்னு தலைக்கிட்ட ஒன்னு வால் இருக்கும். பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா இது குருனோட ராசி, மோட்ச ராசி, அயன சயன போஜன மோட்சகாரக அந்த ராசியை சேர்ந்தது. அப்ப பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா அந்த சிம்பிளை பாருங்க, மீன் கொடுத்துருப்பாங்க. மீன் அப்படின்னாலே ஒரு அதிர்ஷ்டத்தின் அடையாளம். அதே மாதிரி தான் சொல்ற, மீன ராசி அப்படின்னாலே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பொருளுக்கு பஞ்சமில்லாத ராசி அப்படிம்பாங்க. ஜாதகம் கம்பேட்டபிலிட்டி ஒத்து வருதுன்னா மீன ராசியை தாராளமா கல்யாணம் பண்ணுங்க. சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா உச்சமடையக்கூடிய ராசி. அப்போ பொதுவாகவே மீனத்துக்கு என்ன ஒரு மைண்ட் செட் இருக்கணும், கம்ஃபர்ட்டா இருக்கணும். உலகத்துல இருக்க எல்லா யோகங்களும் போகங்களும் வேணும், கம்ஃபர்ட்டா இருக்கணும். அதுக்காக பாடுபடுவாங்க, ஏமாத்த மாட்டாங்க. ஏன்னா குருனோட ஆதிக்கம் பெற்ற ராசின்றதுனால இன்பில்ட்டாவே மீனத்துக்குங்க நிறைய நல்ல குணம் இருக்கும், நல்ல உயர்ந்த குணங்கள் இருக்கும். பொதுவாகவே ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, ஒரு மீனராசி பொண்ணு ஃப்ரெண்டா இருந்தாலும் ஒரு பையன் ஃப்ரெண்டா இருந்தாலும் மீனராசி இருந்தா விட்டுறக்கூடாது. காரணம் என்னன்னா அந்த பொண்ணு பயங்கர சப்போர்ட்டா இருக்கும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்க மீனராசி பெண்கள், நீங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஃபுல் சப்போர்ட்டா இருப்பீங்க. உங்களால முடியுது முடியலனாலும் இன்னொருத்தவங்களை கேட்பீங்க, அந்த பிள்ளை இவ்வளவு கஷ்டத்துல இருக்கா, அவளுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டு நீங்க செய்வீங்க. ஸோ மீனத்துக்கிட்ட இயற்கையாவே நாலு பேருக்கு நல்லது செய்யணும், கஷ்டப்படுறவங்களுக்கு ஈகைத்தன்மை பண்ணணும் அப்படின்ற எண்ணம் உண்டு. ஜென்ரலா வந்து பாருங்க, இந்த யூனிசெஃப்க்கு நிறைய டொனேஷன்ஸ் கொடுக்குறவங்க, நிறைய சேரிட்டி பண்றவங்க, தன்னுடைய பிறந்த நாளை வந்து பாத்தீங்கன்னா ஒரு அனாதை ஆசிரமத்துல செலிப்ரேட் பண்றவங்க, ஒரு ஹாஸ்பிட்டல்ல செலிப்ரேட் பண்றவங்க, முதியோர் இல்லத்துல செலிப்ரேட் பண்றவங்க, ஒரு விசேஷ நாள்னா போயிட்டு முதியோர் இல்லத்துக்கு அவங்களால முடிஞ்சதுன்னா 50,000 ரூபாய் கொடுப்பாங்க, 5 லட்சம் ரூபாய் கொடுப்பாங்க, 5 கோடி கூட கொடுப்பாங்க, ஒரு 500 ரூபாய் கொடுப்பாங்க. இதெல்லாம் மீனமா இருக்கும். மீனத்துக்கு இன்பில்ட்டாவே 4 பேருக்கு ஹெல்ப் பண்றது ரொம்ப பிடிக்கும். ஈகைத்தன்மை அப்படின்றது ஜாஸ்தி இருக்கும். அப்ப அப்படிப்பட்ட பொண்ணை மிஸ் பண்றீங்கன்னா நீங்க முட்டாள்கள் அப்படின்னு தான் சொல்லலாம். ஒரு ப்ராஸ்பரிட்டி, ஒரு வளமை, ஒரு செழுமை, ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்றதுலாம் மீனத்துக்கு உண்டுங்க. சரிங்களா? ஜென்ரலா சொல்லுவாங்க, மீனராசி பொண்ணை திருமணம் பண்ணாலே அதிர்ஷ்டம்பா அப்படிம்பாங்க, ப்ராஸ்பரிட்டி, ஒரு வெல்த் வரும் அப்படின்ட்டு சொல்றது உண்டுதான். பொதுவாக இந்த மீனராசி பெண் ராசி, நீர் ராசி, ஓகேங்களா? உபகரணமான ராசி, அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இந்த மீனராசி குழந்தைங்க ஃபேமிலியில பிறக்குது அப்படின்னா குடும்பத்துக்கு செல்ல பிள்ளையா இருக்கும். தாத்தா பாட்டி மாமா மாமியா எல்லாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா சித்தப்பா சித்தி எல்லாருக்கும் செல்ல பிள்ளைங்களா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இவங்க வந்து ரொம்ப சந்தோஷமா அவங்களோட லைஃப் வரும்.
இவங்க வந்து பாருங்க, ஒரு ஸ்கூல் படிக்கிறாங்க. ஸ்கூல் படிக்கும்போது ஃப்ரெண்ட்ஸ் வைப்பாங்க இல்லைங்களா? ஃப்ரெண்ட்ஸ் எப்படின்னா they very close to each other. நான் வந்து உனக்கு ரொம்ப நல்ல ஃப்ரெண்டாக இருப்பேன் அப்படின்ற மாதிரி ஆத்மார்த்தமாக நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ இவங்க வந்து ஸ்டேட்டஸு, அந்தஸ்து, மரியாதை அதெல்லாம் பார்த்து பழகுவாங்களா? இல்லை, எனக்கு பிடிச்சிருக்கு, நீ நல்ல புத்திசாலியாக இருக்க, நான் நல்ல புத்திசாலியாக இருக்கேன், உங்ககிட்ட நிறைய உயரிய குணங்கள் இருக்குது, என்கிட்ட நிறைய உயரிய குணங்கள் இருக்குது, ஸோ நம்ம ரெண்டு பேருக்கும் மேட்ச் ஆகுது, நம்ம ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருக்கோம், நம்ம ரெண்டு பேரும் கடைசி வரைக்கும் நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் தான் இருக்கும். காலேஜ் படிக்கிறாங்க, ஒரு தேர்ட் இயர் படிக்கிறாங்க, லவ் பண்ணுவாங்களா? லவ் பண்ணுவாங்க. லவ் பண்ணுறது எப்படி, எதை பார்த்து லவ் பண்ணுவாங்க? நல்ல குணங்கள் இருக்கா, அதுதான் அங்கே பிரதானம். உனக்கு நல்ல குணம் இருக்கா, நீ நாலு பேருக்கு ஹெல்ப் பண்ணுறியா, எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிடும், நீ நல்ல பையனா, நல்ல குணமா, உனக்கு என்ன ரொம்ப பிடிக்கும். நீ வசதி வாய்ப்பு, அந்தஸ்து, மரியாதை, கௌரவம் ஒரு மண்ணாங்கட்டியே வேண்டாம், நீ நல்ல பையனா எனக்கு ஓகே. மீதி வசதி வாய்ப்பு, அந்தஸ்து, மரியாதை, கௌரவம் எல்லாம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கொண்டு வந்துக்கலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டு தான் இருக்கும். ஆனா லவ் வந்து பாருங்க, மீனத்துக்கு பெரும்பாலும் ஃபெயிலியர் தாங்க. இப்போ நான் முதல்ல சொன்னேன் துலாம் சிம்மம் தான் பெரும்பாலும் ஃபெயிலியர் நோக்கி போகுது அப்படின்னு. ஆனா டியூவல் சிம்பிள் இருக்க ராசிக்கு எல்லாமே பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா காதல் கை கூட்டுறது இல்லை. இதெல்லாம் வந்து ஒரு டியூவல் சிம்பிள் இருக்கிறதுலாம் காதல் விஷயத்துல ஒரு சபிக்கப்பட்ட ராசியா தான் இருக்கு பெரும்பாலும். அதுலயும் லவ் பண்ணி சக்சஸ் ஆகி நல்லா வாழறவங்க இருக்க தான் செய்யறாங்க. ஒரு சிலர் நீங்க போடுவீங்க, நான் மீனம் தாங்க, நான் லவ் பண்ணேன் தான், லவ் பண்ணவன் தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், எனக்கு சக்சஸ்ஃபுல் லைஃப் அப்படின்னு. இல்லைன்னு சொல்லலை, எல்லாத்துலயும் எக்ஸப்ஷன்ஸ் இருக்க தான் செய்யுது. பட் மெஜாரிட்டி வின்ஸ் இல்லைங்களா, பெரும்பாலும் அப்படி போகுது அப்படின்னு சொல்லலாம். சரி, ஆஃப்டர் மேரேஜ் எப்படி இருக்கு? ஆஃப்டர் மேரேஜும் நிறைய மீனத்துக்கு கருத்து வேறுபாடு அப்படின்னு அவங்க ஹஸ்பண்டோட இருக்க தான் செய்யுது. ஓகேங்களா? இவங்களை வந்து பாத்தீங்கன்னா பொதுவா மீன ராசி லேடி இருக்காங்க அப்படின்னா அவங்க ஹஸ்பண்டால இவங்களை பெருசா வந்து ஜட்ஜ் பண்ண முடியறது இல்லை. காரணம் என்னன்னா குருனோட ஆதிக்கம் பெற்ற ராசி குரு. அதாவது இந்த மீனம் தனுசுக்கெல்லாம் வந்து இயற்கையாவே நிறைய புத்திசாலித்தனம் இருக்கும், நிறைய திறமைகள் இருக்கும். ஏன்னா குருனோட ஆதிக்கம்னாலே இவங்களுக்கு நிறைய விஷயம் தெரியும், நிறைய அனுபவங்கள், நிறைய விஷயத்தை இவங்க தெரிஞ்சுப்பாங்க. ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன விஷயம் நம்ம அவங்க கிட்ட கொடுக்குறோம் அப்படின்னா கூட அந்த விஷயத்தை பத்தி முழுசும் தெரிஞ்சுப்பாங்க. ஸோ இன்டெப்த்தாக அவங்களுக்கு நாலேஜ் இருக்கும், இன்பில்ட்டாவே அவங்களுக்கு நாலேஜ் இருக்கும். அப்ப கூட அமையிற பார்ட்னர்ஸ் இவங்க அளவுக்கு பெரிய நாலேஜபிளா பர்சன்ஸா அமையிறாங்களா? பெரும்பாலும் அமையறதில்ல. அதனால பெரிய லெவல்ல வந்து பாருங்க ஒரு ஹாப்பியான லைஃப் அப்படின்றது அமையறது இல்லை. பட் இருந்தாலும் காம்ப்ரமைசிங் லைஃப் நிறைய பேர் வேலை செய்ய தான் செய்யறாங்க. இவங்களோட ஒர்க் அப்படின்னா ரொம்ப சின்சியரா ஒர்க் பண்ணுவாங்க, ரொம்ப டெடிகேட்டடா ஒர்க் பண்ணுவாங்க, வேர்ல்டு வைட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, நிறைய ஒரு ஃபீல்டில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவல்ல இருக்கவங்க மீனமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். மீனம் வந்து பாருங்க ஒரு அதிகார தோரணை அப்படின்றத அவங்க காமிக்கிறதே இல்லை. ஒரு பெரிய பொசிஷன்ல இருந்தா கூட அவங்களோட சப்பார்டினேட்ஸ் கிட்ட நல்ல பேச்சு பேசி ரொம்ப நாசுக்கா தட்டி கொடுத்து வேலை வாங்குவாங்களே தவிர, நான் தான் பெரிய ஆளு, எனக்கு ரெண்டு கொம்பு இருக்கு, என்கிட்ட நீ அடிமை மாதிரி வேலை செய்யணும் அப்படியெல்லாம் இவங்க பிஹேவ் பண்றதே இல்லை. ரொம்ப நாசுக்கா, ரொம்ப ஜென்டிலா, ரொம்ப ஜென்யூனா தட்டி கொடுத்து வேலை வாங்கிடுவாங்க. இது மீனத்தினோட ஒரு எக்ஸ்ட்ராடினரி சூப்பர் டூப்பர் கேரக்டர் அப்படின்னு சொல்லலாம்.
சரி, நம்ம வந்து பாருங்க, நிறைய நல்ல குணங்கள் இன்பில்ட்டாவே மீனத்துக்கு உண்டு. ஓகேங்களா? சரி, இவங்களுக்கு ஹெல்த் ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸ் என்ன வரும் அப்படின்னா தோல் சார்ந்த நோய்கள், வயிறு சார்ந்த நோய்கள், வயிறு சார்ந்த நோய்கள், அதே மாதிரி டயபிட்டிஸ் மெலிட்டஸ், இந்த மாதிரி ஏஜ் ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படின்றது வரலாம். இவங்களுக்கு இவங்களோட ஃபேவரான தசை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வடக்கு, நார்த். பொதுவாக வந்து பாருங்க, ஆல்மோஸ்ட் எல்லா மீனமும் வாழ்க்கையில ஒரு பகுதி கஷ்டப்பட்டாலும் ஒரு பகுதி சூப்பரா இருப்பாங்க. அது முற்பகுதியா பிற்பகுதியா சுய ஜாதகத்தை பொறுத்து. ஓகேங்களா? கழுவுற மீன்ல நழுவுற மீனா செயல்படக்கூடியவங்க, எதுலையும் மாட்டிக்க மாட்டாங்க. சட்டுன்னு அவசரப்பட்டு பேசி அவசரப்பட்டு செஞ்சு மாட்டிக்கிறது மீனம் கிடையாது அப்படின்லாம். எதிர்நீச்சல் போட்டு வாழக்கூடியவங்க. மீன் நம்ம பார்த்தோம்னா தண்ணி ஓடுற திசையிலே போடுறது இல்லைங்க. இப்ப ஆமை தண்ணி ஓடுற திசையிலே ஓடும், ரொம்ப ஃபாஸ்டஸ்ட் ஸ்விம்மர் ஆமை தான். ஆனா மீன் அப்படி கிடையாது. தண்ணி ஓடுற திசையிலேருந்து எதிர்நீச்சல் போட்டு வரும், ஆப்போசிட்டா வரும். ஆமை வந்து பாருங்க ரொம்ப ஃபாஸ்டா வந்து ஓடுமா. என்னங்க ஆமை ஃபாஸ்டா ஓடுமானா? ஆமா, ஆமை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, கடல்ல நீர் வரத்து இருக்கு பார்த்தீங்களா, தண்ணி எப்படி பாயுதோ அந்த திசையிலேயே போயிட்டு ஒரு ஸ்டேஜ் ஆனவுடனே வேற டைரக்ஷன்ல அது போனோம்னா அங்க போய் பார்த்து அந்த டைரக்ஷன்ல வர தண்ணியில அதுலயே போயிடுமா. அது பெருசா நீந்துறது இல்லை, அந்த டைரக்ஷன் தண்ணியிலே அடிச்சுட்டு போயிடுமா. ஆனா மீன் அப்படி கிடையாது, எதிர்நீச்சல் போட்டு வாழக்கூடியது. ஒவ்வொரு மீன ராசி அன்பர்களும் ஒவ்வொரு மீன ராசி லேடிஸும் வாழ்க்கையில எதிர்நீச்சல் போட்டு சாதிக்கக்கூடியவங்க. இதை நம்ம மறுக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது. சரி, இவங்களுக்கு ஃபேவரபிளான டைரக்ஷன் ஆல்ரெடி சொன்னேன், வடக்கு இவங்களுக்கு ரொம்ப ஃபேவரபிளான டைரக்ஷனாக இருக்கும். இவங்களுக்கு கலர் எது ரொம்ப லக்கி கலராக இருக்கும் அப்படின்னா yellow, golden yellow, white, pink, இது எல்லாமே வந்து பாருங்க லக்கி கலர் இருக்கும். பொதுவாக இது வந்து பாருங்க மோட்ச ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. குருனோட ஆதிக்கம் பெற்ற ராசி, மோட்ச ராசி, அதீத இன்டெலிஜென்ஸ் அப்படின்றது உண்டு. ஓகேங்களா? ஒத்த வார்த்தையில மீன ராசி பெண்களை பத்தி சொல்லணும் அப்படின்னா நீங்க என்ன சொல்லுவீங்க அப்படின்னா, நான் முன்னமே சொன்னீங்க, எதிர்நீச்சல் போட்டு வாழக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். உபயமான ராசி, மற்றவங்களுக்கு உபகரணமான ராசி அப்படின்னு சொல்லலாம். வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரம் நான் ஒவ்வொரு ராசிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னது பொதுவான பலன்கள். இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, நான் என்னோட ராசியை பற்றி முழுசும் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இப்பத்திய நேரமும் காலமும் எனக்கு எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வாழ்க்கையில சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கேன் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க வந்து ஒவ்வொரு ராசிக்கும் திருமணம் கம்பேட்டபிலிட்டி அப்படின்னு சொன்னீங்க. நாங்களும் எங்க பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணலான் இருக்கோம், எங்க பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணலான் இருக்கோம். அப்ப சுய ஜாதகத்தை நாங்க வந்து பாத்தீங்கன்னா பரிசீலனை பண்ணோம், அதுக்கும் மேல பொருத்தமும் பார்க்கணும். அப்படின்னாலும் நான் பேசிட்டு இருக்கும் போதே என்னோட நம்பர் வந்து டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க, 9994366066. அந்த நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.